ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் DHAKSHA Family.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் தக்ஷா family. எனக்கு தெரியல இன்னைக்கு என்ன வீடியோனா, இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை நாங்கள் வந்து கோயிலுக்கு போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு உங்களுக்கு சர்ப்ரைஸான வீடியோ. நாங்கள் வந்து பார்த்தாலே தெரியும் இந்த கெட்டப்பை பற்றின ஒரு வீடியோ தான் இது. முன்னாடியே தமிழ்லைன் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டிய பில்டப் கொடுத்துக்க வேண்டியதே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
இங்கே வந்து என்ன சூழ்ச்சி நடந்தது என்றால், நாங்கள் மைக் போட்டிருந்தோம். மைக் வந்து ஆஃப் ஆனதே தெரியாமல் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக வீடியோ எடுக்கிறோம் எடுக்கிறோம் எடுக்கிறோம்.
எடுக்கிறோம், நாங்க பாட்டுக்கு எடுத்துக்கிருக்கோம்.
எங்கள் வாய் வலிக்க வலிக்க பேசணும்.
ஐயோ பேசுனா ம் சரிப்பா பாப்பா. ஆ
இந்த வீடியோ வந்து இப்போ நம்ம கோயிலுக்கு வந்தோம். கோயிலுக்கு வந்த ஷார்ட்ஸ்லாம் உங்களுக்கு வாய்ஸ் கேட்காது, அதான் உண்மை.
ஆமா, வேலை செய்யலைன்னா சார்ஜ் இல்லை.
ஏன்னா எங்களோட மைக் வேலை செய்யலை. சும்மா நீங்கள் வந்து ஊமை படமாக வேணால் பார்த்துக்கோங்க. அதை இது வந்து முக்கியமான வீடியோ.
ஆமா, ஐயோ
ஏன்டால் நாம் வந்து கார் வாங்குறதா இருந்துச்சு, அது வந்து இப்போ கேன்சல் ஆகி அதுக்கு பதிலாக ஒன்று வந்து நம்ம பர்ச்சேசிங் பண்ணியிருக்கோம்.
ம் பண்ணியிருக்கோம்.
அதுக்கான வீடியோ தான் இது. அது வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சி சேர்க்கணும், ஒப்படைக்கணுன்ற ஏதோ வளர்ற பேசி பேசி வாயெல்லாம் வளருது.
ம் எப்படிதான்
எங்கள் அத்தையை பார்த்தீங்களா என்ன வாங்கியிருக்கோன்னு காமிக்கணுமா, அதனால எடுத்துட்டு வெளில போடுறாங்களா.
காமிக்கணும்ல. ம்
ஓகே, இப்போ எதனால கார் வாங்கலை அப்படின்ட்டு அத்தை சொல்லுவாங்க.
ஏன் வந்து நம்ம கார் வாங்கலைன்னு சொன்னா, நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நம்ம கார் வாங்குங்க எல்லாருமே நிறையா பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு கார் வாங்குறீங்க, நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு நிப்பாட்டுறதுக்கு இடம் இருக்கான்னு பார்த்துட்டு வாங்குங்க.
ஏன் அப்படின்னு அவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிலாம் கேட்காதீங்க. நாங்கள் முன்னாடி ஹவுஸ் ஹோம் டூர் அப்படின்னு போட்டிருக்கோம்.
ஆமாம், ஓ
இப்போ தான் வந்து போடணும்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் வந்து பெயிண்டிங் பண்ணலை. பண்ணாதனால வீடு கொஞ்சம் வந்து எப்படின்னா பழைய காலத்து வீடு ஆயிடுச்சு.
ஆமாம்,
அது ரொம்ப கவலையாகவும் இருக்குது. அதை பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்கணும். ஒரு டூ மந்த்து த்ரீ மந்த் அவ்வளோதான், அதுக்குள்ளே பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் பண்ணிவிட்டு ஹோம் டூர் போடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தவங்க ஃபஸ்ட்டு இருந்து இருக்க சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் தெரியும் எங்கள் வீடு எப்படி எங் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு தெரியும்.
தெரியும் நம்ம வந்து. ஆ
அதனால தான் வந்து அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்னதுமே எங்களுக்கு ஒரு யோசனை வேறு. ஆனால் ஃபஸ்ட்டு அவங்க சொன்னதுமே ஒரு ஆள் தான் சொன்னாங்க.
ஆமாம்,
ஒரு ஆள் சொன்னதுமே நாங்கள் அது எப்படினாலும் கொண்டு வரலாம் என்னமோ. நாங்கள் வந்து அது பேர் அனுமார் இது மலையை தூக்கிட்டு வந்து இங்கிட்டு வைப்பார்ல, அது மாதிரி நாங்கள் காரை தூக்கிட்டு வந்து வைக்கிற மாதிரி ஒரு தெனாவெட்டா வேற சொல்லிட்டேன் எங்க அத்தைகிட்ட.
ஆ இவே ம்.
அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்து அளந்து அளந்து பாக்குறது மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு போறப்பெல்லாம் இங்கிட்டு வருமா வராதா வருமா வராதா இதே இதுல இருந்தோம்.
ம். ஆமா.
ஃபேமிலியா அந்த இதுல தான் இருந்தோம். வருமா வராதா, காரை வாங்கிட்டுலாம் ட்ரையல் பண்ண முடியாது.
ம்.
அதனால இருந்துட்டு சரி கொஞ்ச நாள் தள்ளி போட்டுக்கலாம் அத்தை, இனி போக போக டெவலப் ஆகும் ஊரு, அப்போ வந்து பெருசா வீடு கட்டிட்டோம்னா அதுக்கு கார் பார்க்கிங்க்கு உள்ள வர்றதுக்கெல்லாம் எசவாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
வாடகை வீடு போக முடியாது, ஏன்னா சொந்த வீட்டை விட்டு யாராச்சும் வாடகை வீட்டுக்கு போவாங்களா?
ஆமா. ஏன்னா அந்த இடத்துல நம்ம என்ன ஒரு பெரிய வீடா கட்டலாம். ம்.
பக்கத்துல இடம் இருக்கு, அந்த இடத்த பத்தி டீட்டெயிலான வீடியோ நான் வந்து கூடிய சீக்கிரம் போடுறேன். அது எதனால எப்படி வாங்கின வீடு சி இடம் அப்படின்ட்டு. ஓகே, இப்போ அத்தை என்னென்ன ஜுவல்ஸ் ஜுவல்ஸ்ன்னு சொல்லிவிட்டேன்னா சரி ஓகே.
ஆ. ம்.
நாங்கள் வந்து அந்த இதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஆனால் வந்து ஒரு நல்ல இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதுனா பேங்க்கில் போட்டிருந்தா என்ன ஆக போகுது, பேங்க்கில் அப்படியே இருக்கும். அதுக்கு நம்ம வந்து விலை ஏறுற இடத்த பார்த்து போட்டோம்னா அது வந்து விலை ஏறிக்கிட்டே இருக்கும் அப்படின்ட்டு மன நம்பிக்கையோட நாங்கள் வந்து ஜுவல்ஸில் தான் போட்டோம்.
ஆமா. ஆ, பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எனக்கு ஆ, எது சொல்றது, இந்த அட்டியல் போடணும்னு ரொம்ப நாள் ஆசை.
வீட்டில் எல்லாருமே ஒத்துக்கிட்டதுனால. அந்த சின்ன மருமகள் நாடகம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் எல்லாருமே அட்டிகை போட்டிருப்பாங்க.
ஆமா. ஆமா.
மதுரை சைடு எல்லாமே அட்டிகை போடுவாங்க.
இங்க காட்டவே விட மாட்டா பாத்தீங்களா? இந்த ஆ இந்த அட்டியை எனக்கு வந்துட்டு அப்புறம் ஒரு செயின்.
சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து நகை பர்ச்சேசிங் பண்ணது வந்து போடலை, ஏன்னா நிறைய வீடியோ போட்டோம், அங்கே கடையிலையும் டீட்டெயிலாக காமிக்கவும் முடிய மாட்டேங்குது.
ம். ம். முடியல.
அதனால சரி நம்ம எடுத்துட்டு வந்துட்டே காமிச்சுக்குவோம் அத்தை. ஏன்னா இவ்வளோ நகை எடுக்க போறோம்னா கொஞ்சம் பயமும் இருக்கும்ல, ஐயோயோ திருடங்கிட்டு வந்துருவோம் அப்படின்ற மாதிரி.
ஆமா. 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 நாங்க வந்துட்டு இந்த இந்த நகை வந்து நாங்க வீட்லயே வச்சுக்க போறது இல்ல.
அதனாலதான் வந்து எடுக்கல.
ஏன்னா நாங்க வந்து க கொஞ்சம் அமௌண்ட் வந்து கடையில பாக்கி வச்சிருக்கோம்.
பேங்க்கில்
அது வாசி மறுபடியும் போய் நாங்க அடமானம் வச்சுட்டு அந்த கொடுத்துட்டா நகை நகை வாட்டுக்கு பேங்க்ல இருக்கும்.
அந்த காசை வந்து கொடுத்தாரணும்.
நம்ம நம்ம வாட்டுக்கே இருக்கலாம்.
நம்மளால அடுத்தடுத்து முடியறதப்ப வாங்கிக்கலாம் அப்படின்றதுதான்.
ஆமா. ஏன்னா நகை நகை வாட்டுக்கு பேங்க்ல இருந்துட்டு போகுது.
ஏன்னா நாங்கள் எடுத்த ஜுவல்ஸ் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு, எல்லாமே ஆசைப்பட்டு எடுத்துட்டோம்.
ஆமா.
கொஞ்சம் அமௌண்ட்டு தான் பத்தாம இருக்கு.
ஆமா.
அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியல. மூணு நாள் ஆச்சு, ஒரு வாரத்துக்குள்ள வந்து காசு கட்டிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். அப்படின்னாங்க.
அதனால ஓகே அப்படின்னு அத்தை வந்து அட்டிகையும் அந்த ஹாட் ஹாட்டா இருக்கும் சின்ன ஒரு ஒரு ப சி ஒரு பவுனுன்ற ஏன் இப்படி வளர்ற அத்தை?
நம்ம வந்துட்டு ஏ போலாம்டா. ஆ, இந்த பாப்பா பார்த்தீங்களா? ஆமா. ஆ. <laughs> இந்ததா அது மூணு.
அது எத்தனை பவுனத்தை? ஆ மூணு ஆ மூணு பவுனு செயினும் மூணு பவுனு தாலி கொடியும் அவங்க போட்டிருக்காங்க. அது வந்து பழசு, தாலி கொடி பழசு, செயின் புதுசு.
ஆமா.
அட்டிகை வந்து எத்தனை பவுனு?
இதா இது மூணு.
ஆ மூணு வந்துருச்சா?
அப்புறம் இது வந்து பட்டையா இருக்குல்ல.
பார்த்தீங்களா? சி நகை நகை கணக்கே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் கற்றுக்கணும்.
ம். ம்.
எங்கள் அத்தை வந்து அங்கே வந்து சொல்கிறாங்க, இவ்வளோ இதுக்கு எவ்வளோ போடுவீங்க அதுக்கு எவ்வளோ போடுவீங்கன்னு கேட்குறாங்க.
ஆமா.
ஆனால் நம்மளுக்குலாம் அது ஒன்றும் தெரியாது.
நான் வந்து நிறைய நகை கடைக்கு போயிருக்கிறேன்ல.
அது ஒன்றும் தெரியாதா, அதனால வந்து தெரில.
அதை வச்சு நான் சொல்லுவேன். ஆமா, அதனால ஆமா.
அத்தை தான் எல்லாமே செலக்ட் பண்ணாங்க. என்கிட்ட கேட்டாங்க நல்லா இருக்காமா அப்படின்னு.
ம் இதெல்லாம் யாராலேனா இதெல்லாம் மக்கள் உங்களோட சப்போர்ட்னால தான்.
நல்லா இருக்கா அத்தை, எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
உங் முழுக்க முழுக்க இதெல்லாம் வந்து யாரை சேருன்னா உங்களை மட்டும்தான் சேரும். ஏன்னா நீங்கள் தான் எங்களை பார்த்து ரொம்ப பிடிச்சி எங்களை எங்கள் வீடியோ ஷார்ட்ஸு பெரிய வீடியோ எல்லாம் பார்க்குற வாசம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ சேர்த்து நாங்கள் ஏதோ பண்ணிகிட்ருக்கோம்.
பாப்பாவுக்கு தூக்கமே வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இதே மாதிரி இதே மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நாங்களும் வந்துட்டு வளரணும். நாங்கள் வர மொத நாங்கள் நினச்சோம், அதாவது எப்படின்னா ஒரு ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்தாவே எங்களுக்கு ஆனந்தமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து கா நாலே முக்கால் லட்சத்தை தாண்டிட்டோம்.
நாலரை நாலே முக்கால் லட்சம்,
நாலு நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் வந்துட்டோம். இன்னும் வந்து ஒரு பதிமூணாயிரம் வந்துச்சுன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ம் பிடிச்சிருக்கு, ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஃபைவ் லேக்ஸ் சப்ஸ்கிரைபர், அஞ்சு லட்சம் பேத்துக்கு நம்மளை பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ப்ரௌடா இருக்கு.
அதுவாசி நீங்கள் வந்து எப்பயுமே எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இப்போ வந்து பிரியா பேசுவாங்க, கண்ணுங்க.
இப்போ வந்து என்னோட ஜுவல்ஸை காமிக்கிறேன். நான் வந்து பிறந்ததுல இருந்தே வந்து ஜுவல்ஸ் எல்லாம் அவ்வளோவா போட மாட்டேன். சின்ன பிள்ளையில இருந்தே அது ஒரு கேரக்டர். எனக்கு வந்து தங்கத்தோடு போட்டால் வந்து காது புண்ணாயிரும் அப்படிலாம் சொல்லி என்னை ஏமாற்றி வச்சிருக்காங்க.
ம்
ஆனால் இப்போல்லாம் போடுவேன். இது வந்து முதல்ல எடுத்தது தான், நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது வந்து எடுத்து ஒன்றரை வருஷம் இருக்கும் மொத்த.
ம்
இந்த தோடு வந்து அவ்வளோ வருஷங்கள் ஆயிடுச்சு. இது வந்து இப்போ எடுத்தது. இது இந்த செட்டு மொத்தம் வந்து
இதை நேற்று நான் போட்டிருந்தேன்.
ஆனா அதுல தெரிஞ்சிருக்கா அதிலே இது தங்கம் அப்படி,
ஆமாம், அது வந்து நான் ஸ்டேட்டஸில் மட்டும் தான் வச்சுருப்பேன். ம்
ஆ தங்கம் அப்படின்ட்டு. இது வந்து தங்கம் தான். நாங்கள் வந்து புதுசா பர்ச்சேசிங் பண்ண தங்கம். இவங்கள்ட்ட சொன்ன வாய் முகூர்த்தமோ இன்னமோ தெரியல. ஏன்னா நான் வந்து கோல்டு கலெக்ஷன்ல எனக்கு ஒரே ஒரு செயின் தான் நாலு பவுனுக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். அதுல இருந்து இவ்வளோ சேர ஆரம்பிச்சிருச்சு.
ம்
நம்ம என்ன பண்றது, சேருது சேரு சேருன்ற மாதிரிதான்.
ம்
இது வந்து அஞ்சு பவுனு, இது வந்து மூணு பவுனு, எட்டு பவுன் மொத்தத்துக்கு. இது வந்து எப்படி சொல்றது, எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் தான். ஏன்னா இப்போ வந்து சாதா கோல்டு அவ்வளோவா இல்லை, நைன் ஒன் சிக்ஸ். இதை எடுக்கும்போது என்னோட மூஞ்சியெல்லாம் பல்லா இருந்துச்சு. எங்கள் அத்தை தான் செலக்ட் பண்ணாங்க. நான் வந்து நல்லா இருக்க அத்தை, ஏன்னா நம்மளுக்கு நகையை பற்றி தெரியாது, இவ்வளோ எடுத்தால் இவ்வளோ நாளைக்கு உழைக்கும்.
ம் டாலர் நல்லா எடுத்து விடு. ம் ம்
ம் ரெண்டுமே ஒரே டிசைன் தான் செட்டு. இப்போ நான் இது பெருசாக போட்டுக்கிட்டாலும் அத்தை சின்னது போட்டுக்கலாம், நான் சின்னது போட்டாலும் அத்தை பெருசு போட்டுக்கலாம்.
நான் போட மாட்டேன்.
அந்த மைண்ட் செட்டில் தான் எடுத்தோம். ஆனால் இது வந்து கொஞ்ச நாளைக்கு நம்ம கூட இருக்கும், கொஞ்ச நாள் இதில் பாதியை தான் வந்து அப்படி பேங்க்ல வச்சா வைக்கணும், மீதி எல்லாத்தையும் நாங்கள் தான் வச்சுக்குவோம். ஆனால் வந்து பேங்க் லாக்கரில் தான் வைப்போம், வீட்டிலலாம் வச்சா திருடுங்க வந்துடுவாங்க. அதனால தான்.
ம்
ஏன்னா வீடியோ வேற போகிறோம், நம்ம யூடியூப்பர் வேற, நிறைய பேத்துக்கு போகும், அதனால பயமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நம்மளோட கதையும். இதுக்கு பின்னாடி வந்து பெரிய கஷ்டங்கள் பெரிய துயரங்கள்லாம் பட்டு தான் நாங்கள் இந்த நகைகளை சேர்த்துருக்கோம். ஈஸியாக வந்து பார்த்ததுமே நகை வச்சுட்டாங்க, ஒரு நகை வாங்கிட்டாங்க பாருங்கன்னு யாருமே நினைக்க வேண்டாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் அவ்வளோ சீக்கிரத்தில் நினைக்க மாட்டீங்க. ஏன்னா நம்மளுக்கு இருக்கவங்க எல்லாருமே நல்ல சப்ஸ்கிரைபர்ஸ், அது வந்து எங்களுக்கு தெரியும். ஏன்னா எங்களுக்கு பேட் கமெண்ட் அவ்வளோ வராது, எல்லாமே வந்து பாசிட்டிவான கமெண்ட்.
நல்ல கமெண்ட். இதே மாதிரி எப்பயும் நம்ம கூட சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, சப்போர்ட்டாகவே இருப்பீங்க நம்புகிறோம். அடுத்து வந்து பெரிய வீடாக கட்டணும், அது வந்து மனசுக்குள்ள பெரிய ஒரு ட்ரீம். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ட்ரீம்னா பெரிய பெரிய வீடு கட்டணும், அவ்வளோதான்.
அப்பா இங்கே வர செல்ல ஆட்டம் விடுறாளே.
இப்போ வந்து கோயிலுக்கு வந்தோம். இப்பயும் பெரிய தடங்கள்லாம் நடந்துச்சு. நாங்கள் ஒவ்வொரு டைம் வீடியோ எடுக்கிறப்ப எல்லா தடங்களும் நடக்கும், எல்லாத்தையும் போ அப்படின்ற மாதிரி போயிட்டு தான் இருக்கோம்.
ஐயம்மா செல்ல தட்டி விட்றவள.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு தூக்கம் வந்துருச்சு. இவ்வளோதான் இந்த வீடியோ. பாதி வந்து ஊமை படமாக வரும்.
ஆமா
அது என்ன நடந்துச்சு அப்படின்னா வந்து தம்பிக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை, கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்புனதுலேருந்து அழுகையான அழுக அழுகையான அழுக. அது காலையில் விடிய காலம் இருந்து அழுகையான அழுக, என்ன பண்ணுது ஏதுன்னே தெரில. வயிறு வலிக்கு சொட்டு மருந்தெல்லாம் கொடுத்தோம், ஒரு இது இல்லை. சின்ன பிள்ளைங்க அழுகுங்க. ஆனால் வந்து தம்பி இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி அழுதானா ரொம்ப வந்து மனசு ஒரு மாதிரி கஷ்டமா, சரி கோயிலுக்கு வேண்டாம் இன்ட்ரோ கொடுத்துட்டு வேண்டான்ட்டு தோணிருச்சு.
இங்க பாரு.
பாப்பா அங்கே கேமரா ஆட்டிக்கிட்டே இருக்கா.
ஆமா அது வருஷம் நான் இங்கேயும் இங்கேயும் மேல ஆடுற மாதிரி இருக்கு. ஓகே ம்
ஆஹ் அதனாலதான் வந்து இன்னைக்கு கோயிலுக்கு வரவே இவ்வளோ டிலே ஆயிடுச்சு.
ஆமா
சூரியனே வந்து மறைகிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.